நான் எதுவும் தப்பு பண்ணலப்பா.
அதான் உன் படத்தை ஊரே பார்த்துடுச்சே.
டேய், நான் தான் எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
குடிச்சதும் இல்லாம ரவுடி தரமா பண்ற.
மாப்பிள்ளை வேலை நேரத்துல கூடவா குடிப்பாரு?
அதான் நல்லா வீடியோ எடுத்து போட்டிருக்காங்களேம்மா. இப்போ சொல்லுக்கா மாமா.
முத்து குடிக்கிற மாதிரி வீடியோ ட்ரெண்டிங் ஆகிடுது. எல்லா பேருமே பார்த்துட்டு முத்துவை தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஸ்ருதியோட அப்பா அந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த வீடியோவை பார்த்தீங்களா, இவனை வந்து நீங்கள் கார் ஓட்ட விட்டிங்கன்னா பல பேர் உயிர் போகும், உங்களுக்கு தான் இதனால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சொல்லவும் டிராஃபிக் போலீஸும் முத்தோட காரை வந்து சேஸ் பண்ணிட்டு போயிடறாங்க. முத்து எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, நான் என்னங்க சார் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இருந்துக்கிட்டு குடிகாரனை பட்ட பகல்லே குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் அந்த வீடியோ வீட்டில் எல்லாத்துக்குமே போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. முத்தோட அப்பா அதை பார்த்துட்டு செம ஷாக் ஆகுறாங்க. முத்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அருணாச்சலம் இருந்துக்கிட்டு முத்து வந்து என் பேரை கெடுக்கிற மாதிரி எந்த விஷயமும் பண்ண மாட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை எதுவும் நம்ப மாட்றாங்க. ஒரு பக்கம் மனோஜ் இருந்துக்கிட்டு அதான் அவன் படத்தை ஊரே பார்க்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து கோவப்பட்டு மனோஜ் அடிக்க போகிறாங்க. உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு தப்பு பண்ணது இல்லாமல் வீட்டில் வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை அடிச்சிட்டாரு. இதை பார்த்துட்டு எல்லாத்தையும் செம ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் மனோஜ் ரோஹிணிக்கு வந்து செம சந்தோஷமாக இருக்குது.